திருமண யோகம் நல்லா இருக்கும். புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. இது போக நம்மளுடைய வாழ்வாதாரம் வளர்கிறதுக்கு உண்டான யோகத்தை கொடுத்துருவார். இந்த ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சேர்த்து கொடுத்துட்றாரு. ஏன்னா அதுதான் குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ குரு வந்து உங்கள் ராசிக்கு ஏழு இருக்கிறதுனால திருமண வரன் முயற்சி எடுக்கிறவங்க முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக நடக்கும். திருமண யோகம் அமையன்னு சொல்லுவேன். உங்கள் ஜாதகத்தில் குறை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு சிலருக்கு தாமதம் ஆகும். அதுக்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜனன காலத்தில் பிறந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நம்ம பலன் சொல்ல முடியாது. அதனால் முதல்ல உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக குரு வந்து நல்லா இருந்து உங்கள் ஜாதகத்தில் தோஷம் இல்லாத இருந்ததுன்னா உங்களுக்கு திருமண யோகம் நல்லா இருக்குது. ஒன்றாச்சுங்களா? அப்போ இது போக அடுத்தது பார்க்கும்போது சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறார். தனஸ்தானத்துக்கு அதிபதி, தைரியஸ்தானத்துக்கு அதிபதி போய் நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் உட்காரும்போது எப்படி பார்த்தாலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து சனி பகவான் மீன ராசியிலிருந்து சனி பார்வை மூணு ஏழு பத்து மூணு வீட்டை பார்ப்பார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த செப்டம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், விருச்சக ராசியில், ரிஷப லக்னத்தில், புதன் பகவானுடைய திசையில் இரநூத்தி முப்பத்தி ஒரு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தனுசு ராசி அது யாருடைய ராசின்னு பார்த்தா குருவுடைய ராசி. அதுதான் சொல்கிறது மாகாளிய அமாவாசை. இந்த அமாவாசை கும்பிடுங்க, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அதாவதுன்றது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பொதுவாக உங்கள் வீட்டுக்கு அதிபதி குரு எங்கே இருக்கிறாருன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறார். இது வந்து எதுக்கு முக்கியமாக நல்லா இருக்குதோ இல்லையோ, திருமணத்துக்கு நல்லா இருக்குது. பொதுவாக ஒருத்தருக்கு கல்யாணம் எப்போ நடக்கும், குழந்தை எப்போ நல்லா பிறக்கும், தொழில் எப்போ நல்லா இருக்கும், கடன் எப்போ கட்டுவேன், நாலு காசு எப்போ மிச்சம் வைப்பேன், இது எல்லாமே எதை சார்ந்து பார்க்குறோம்னா குரு சார்ந்து தான் பார்க்குறோம். அப்படியாப்பட்ட குருவே இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறார்.
குறிப்பாக ஒரு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறார். அதனால் வரன் பார்த்துக்கிட்டு இருந்தவங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குருவுடைய பார்வை காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் வரன் பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண வாய்ப்பு நல்லாவே இருக்கும். இது ஒன்றாச்சுங்களா? இது போக குரு உங்கள் ராசியை ஏழாம் இடமா பார்க்குறாரு. குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? குரு வந்து எப்பயுமே மூணு ராசி பார்ப்பார். அஞ்சாவது ராசி, ஏழாவது ராசி, ஒன்பதாவது ராசி. அப்போ மிதுன ராசியிலிருந்து அஞ்சாவது எந்த ராசி பார்க்குறாரு? துலா ராசி பார்க்குறாரு. ஏழாவது எந்த ராசி பார்க்குறாருன்னா தன் சொந்த ராசியான தனுசு ராசி உங்கள் ராசி பார்க்குறாரு. ஒன்பதாவது ராசி பார்த்தா கும்ப ராசி, சனியுடைய ராசி பார்க்குறாரு. அப்போ இந்த மூணு ராசிக்காரங்களுக்குமே அதாவது திருமண யோகம் நல்லா இருக்கும், புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. இது போக நம்மளுடைய வாழ்வாதாரம் வளர்கிறதுக்கு உண்டான யோகத்தை கொடுத்துருவார். இந்த ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சேர்த்து கொடுத்துட்றாரு. ஏன்னா அதுதான் குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ குரு வந்து உங்கள் ராசிக்கு ஏழு இருக்கிறதுனால திருமண வரன் முயற்சி எடுக்கிறவங்க முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக நடக்கும். திருமண யோகம் அமையன்னு சொல்லுவேன். உங்கள் ஜாதகத்தில் குறை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு சிலருக்கு தாமதம் ஆகும். அதுக்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜனன காலத்தில் பிறந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நம்ம பலன் சொல்ல முடியாது. அதனால் முதல்ல உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக குரு வந்து நல்லா இருந்து உங்கள் ஜாதகத்தில் தோஷம் இல்லாத இருந்ததுன்னா உங்களுக்கு திருமண யோகம் நல்லா இருக்குது. ஒன்றாச்சுங்களா? அப்போ இது போக அடுத்தது பார்க்கும்போது சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறார். தனஸ்தானத்துக்கு அதிபதி, தைரியஸ்தானத்துக்கு அதிபதி போய் நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் உட்காரும்போது எப்படி பார்த்தாலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து சனி பகவான் மீன ராசியிலிருந்து சனி பார்வை மூணு ஏழு பத்து மூணு வீட்டை பார்ப்பார். அப்போ சனி பகவான் உங்கள் ராசி தானே பார்க்குறாரு, அப்போ நல்லா தானே இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. சனி பகவான் உங்கள் ராசி பத்தாம் இடமா பார்த்தாலும் அர்த்தாஷ்டம சனியை பார்க்குறாரு. அர்த்தாஷ்டம சனியை பார்க்கும்போது என்னென்ன கொடுப்பாருன்னு பார்த்தா மனவேதனை, மன வலி, உடல் உபாதிகள், தேவையில்லாத செலவுகள். வீட்லேயே உட்காந்துருந்தாலும் சண்டை தேடி வரும். நீங்கள் மற்றவங்களை தேடி போக வேண்டாம், உங்களை தேடியே பிரச்சனை வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தர் ஜாமீன் எழுத்து போடுறது, பத்து ரூபா வாங்கி கொடுக்குறது, உதவின்னு போனால் கூட உபத்திரியம் பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறீங்கன்னா நவகிரகத்தை சுற்றுங்க.
சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளு தீபம், அதாவது எள் தீபம் பொருத்துங்க. எள்ளும் சோறும் கலந்து பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போயிட்டு வாங்க, திருப்பம் நடக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு நடக்கிறது இப்போ அர்த்தாஷ்டம் சனி நடக்கிறதுனால சனி பகவான் உங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு ஃபேவராக எதுவுமே அந்தளவுக்கு செய்ய மாட்டார். ஆனால் இப்போ இந்த நாலு மாதத்துக்கு நல்லதை தான் பண்ணுவார். ஏன்னா சனி பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கிறதுனால இந்த மாதத்துல உங்களுக்கு நல்லதாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தா நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார் இல்லையா, இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அதனால் உங்களுக்கு நம்பிக்கையோடு இருக்கலாம். ஒன்று. அடுத்தது செவ்வாய் பத்தில் இருக்கிறார். பத்தில் செவ்வாய் இருக்கும்போது இது பதிமூணாம் தேதி வரைக்கும் தான் இருப்பார். அதுக்கு மேலே அவர் வந்து பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடம் வந்துடுவார். அப்போ பத்தில் செவ்வாய் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, தொழிலில் வேலை செய்வீங்க, ஆனால் அந்த வேலை செஞ்சு முடிகிற முடிச்சு வெளியில் வரத்துக்குள்ளார மன சங்கடத்தோட தான் வெளியில் வருவீங்க. மன சங்கடம் வந்துடும். ரெண்டாவது காசு பணத்தில் சங்கடம் வரும். தேவையில்லாத வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஏதோ ஒரு குடைச்சல் கொடுத்துருவாங்க. அப்போ என்னாகும், வீடு உள்ள காசு இருந்த காலம் போய் வீட்டில் நாலு காசு எங்கே இருக்குமோ அப்படின்ற மாதிரி தொலாவர் காலத்துக்கு வந்துடுவீங்க. அப்போ உழைப்புக்கு தகுந்த உயர்வில்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்ன போராட்டம். அப்போ உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா பதிமூணு வரைக்கும் என்ன பண்ணுறாரு, செவ்வாய் பத்தில் இருக்கிறார். அப்போ தொழிலில் சின்ன சின்ன சங்கடங்கள் கொடுக்க தான் செய்வார். அது நீங்கள் நிதானமாக கொஞ்சம் கவனித்து பார்த்து செய்யுங்க. ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் போய் எட்டில் உக்காந்துட்டார். சுக்கிரன் போய் எட்டில் உட்காரும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க எட்டாம் இடம்ன்றது வந்து ஆயுள் ஸ்தானம் தானே அப்படிம்பாங்க. அது மட்டும் கிடையாது, எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம் மட்டும் கிடையாது. ஒரு மனிதனுக்கு எட்டாம் இடம் நல்லா இருந்ததா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, மண் வாங்குறது, பூமி வாங்குறது, கிரையம் பண்ணுறது, இதெல்லாமே நடக்கும். அப்படி பார்த்தா உங்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து பார்த்தா பதினாலு தேதி வரைக்கும் அவர் வந்து எட்டாம் இடத்துல இருப்பார். இந்த பதினாலு தேதிக்குள்ளார வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், கபோர்டு ஒர்க் பண்ணணும், பெயிண்டிங் வேலை பண்ணணும், அதாவது மண்மனை பூமிக்கு சார்ந்த வேலை செய்யறோம்னு நினைக்கிறவங்களுக்கு பதினாலு தேதிக்குள்ளார பண்ணிக்கோங்க. இந்த பதினாலு தேதிக்குள்ளார உங்களுக்கு சுக்கிரன் எட்டில் இருக்கிறார். ஏன்னா எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அதிர்ஷ்டக்காரகன். காசே இல்லைன்னா கூட ஒரு வேலையை ஆரம்பிங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஒன்றாச்சுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதாவது பதினாலு தேதிக்கு மேலே சுக்கிரன் போய் ஒன்பதாம் இடத்துல போய் உட்காந்துட்டாருன்னா குறிப்பாக மனைவிக்கு நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். ரெண்டாவது அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கும், அவங்களுடைய வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஸோ தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு நாலு காசு மிச்சப்படுத்துகிற யோகத்தை உண்டு. இது போக பார்த்தீங்கன்னா புதன் போய் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதில் இருக்கிறார். யார் கூட? சூரியனோட இணைஞ்சிருக்கிறார்.
அப்போ புதன் போய் ஒன்பதில் இருக்கிறதுனால, சூரியனும் ஒன்பதில் இருக்கிறதுனால, புதன் ஆதித்ய யோகத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் புதன் ஒன்பதில் இருப்பார். பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் ஒன்பதில் இருப்பார். அப்போ அந்த பதினஞ்சு பதினாறு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ராசியுமே ரெண்டு கிரகமே, அதாவது சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு வந்துடுவாங்க. அப்போ இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா புதன் ஆதித்ய யோகத்திலோ யோகத்திலேயே அவங்க கண்டினியூ வர்றதுனால எது செய்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தனிச்சு பண்ணுங்க. அது போக ஒரு விஷயம் முடியும்னு நம்பி செய்யுங்க, கண்டிப்பாக அந்த காரியம் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக என்ன ஒன்பதாம் இடம்னா பாக்கியஸ்தானம். நமக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிடாதா? இப்போ நிறைய பேர்னா இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, கல்யாண பாக்கியம் கிடைக்குமா, தொழில் பாக்கியம் கிடைக்குமா, அதே மாதிரி கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வருவோமா, எனக்கு வந்து கடவுளே எனக்கு இந்த பாக்கியம் கொடு, இந்த வரம் கொடுன்னு நம்ம கேட்குறோம். அது ஒரு பாக்கியம்தான். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு தேதிக்குள்ளார ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பதினாறு தேதிக்கு மேலே சூரியன் போய் பத்தில் உக்காரும்போது கண்டிப்பாக சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நாலு காசு லாபத்தை பார்க்கலாம். வேலைக்கு வராதவங்க வேலைக்கு வருவாங்க. எம்ப்ளாயி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதான் நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாமே நம்ம கண்ட்ரோல் இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க கண்ட்ரோலில் தான் நாம் இருந்திருப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு நேரம் பதினாறு தேதி வரைக்குமே உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம் இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.